அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஷ்யூ டிஷ்யூ அம்மா, என்ன அது வளந்தான் அப்படியே நிற்கிறாரு. ஏதோ ரெண்டு கன்னத்துலையும் வந்து பட்டார் பட்டார்னு அடிச்சிட்டு போகுது. ஏங்க நீங்கள் ஏதோ அடிச்சிங்களா என்ன? இப்போ புரிஞ்சுக்கிட்டியா? நான் அடிக்க மாட்டேன்டா. என் கையில் இருக்கிற ரிமோட் அமுத்துனா தானா நீ அடி வாங்குவ. ஆஹா, இப்படி ஒரு டெக்னிக்கில் வச்சு தான் இவன் எல்லார்கிட்டையுமே மோதுறானா? ஆளை பார்த்து தப்பாக எடை போட்டுட்டோமே ஐயா. இது வரைக்கும் ஆம்பளைக்கிட்டையும் பொம்பளைக்கிட்டையும் தான் அடி வாங்கணும். ஆனால் இங்கே கம்ப்யூட்டர் சிஸ்டம் மாதிரி ரிமோட்டை வச்சு அடிக்கிறானே ஐயா. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு ஸ்டைலில் அடிக்கிறாங்களே ஐயா. யார் என்ன ஸ்டைலில் அடித்தாலும் அடி வாங்குறது நாம தானே ஐயா. ஏண்டா வளந்தான் ரிமோட்டால் அடிக்கிறியா? இங்கே பார் வளந்தான், நீ தப்பாக ரவுடியாக இருக்க. ஆமாம், மரியாதையா இந்த ரவுடி தொழிலை ரிசைன் பண்ணிடு. ஏண்டா விட்டா ரொம்ப அதிகமாக பேசுகிற? பேசுகிறத மட்டும் இல்லை, சொன்ன பேச்சு கேட்கலன்னா அப்படியே காலில் வச்சு மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவேன். போனால் போகுதேன்னு பாவம் பார்த்து சும்மா நிற்கிறேன். நீ என்ன நசுக்கிறியா? ஒன்று நாம் நேருக்கு நேராக மோதணும். இந்த கம்ப்யூட்டரில் ரிமோட் அழுத்தியெல்லாம் மோதுறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். தில்லு இருக்குன்னு சொன்னல, வந்து கையை காலை வச்சு சண்டை போடு. சண்டை தானே போடணும், இப்போ போடுறேன்டா. அது அது தில்லுக்கு அழகு. இப்போ பாரு, உன்னை சின்ன பின்னமாக்குறேன். இவ்வளோ சின்ன ஆளாக இருந்துக்கிட்டு என்ன சின்ன பின்னமாக்க போறியா? ஆ? அங்கே பாருடா. ஆஹா, என்னது ஆறு அடியில் ஒரு ரோபோ வருது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரவுடியாக இருக்கானே ஐயா. ரிமோட்டு ரோபோ இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் இந்த வளர்ந்தாங்கிட்ட என்ன மாட்டி விட்டுட்டு பெஸ்ட் ஆஃப் லக்கு வேற சொல்லி அனுப்புனானே ஐயா. ம், இப்போ நான் என்ன நிலைமைக்கு ஆளாக போகிறேன்னு தெரியலையே ஐயா. கொஞ்ச நாளாக நான் தான் எல்லார்கிட்டையும் மோதிக்கிட்டு இருந்தேன். இப்போ முடியலை. அதனால தான் இந்த ரோபோவை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். என் கூட மோதுறவனையெல்லாம் இங்கே வர வச்சு இந்த ரோபோ விட்டு தாண்டா நான் அடிப்பேன். நம்மளால் மனுஷங்களையே திருப்பி அடிக்க முடியல, இந்த ரோபோவை எப்படி திருப்பி அடிக்கிறது? ஆ? சின்ன ரவுடியாக இருந்தாலும் ஹைடெக் ரவுடியாக இருக்கானே ஐயா. பாஸ், நான் என்ன செய்யணும்? ஆஹா, ரோபோ என்ன செய்யணும்னு கேட்குது ஐயா. நம்மளை பார்த்ததும் அந்த ரோபோ நம்மளை அடிக்கிறதுக்கு எவ்வளோ அவசரப்படுது. ம்? மனுஷங்களுக்கு தான் நம்மளை பற்றி தெரியும்னா ரோபோவும் நம்மளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கே ஐயா.
இவன் அடி வாங்குறதுக்கு மட்டும்தான் லாய்க்குன்னு. ஓடவும் வழி இல்லையேயா. ஓடுனா ஒருவேளை துரத்தி வந்து அடிக்குமோ? முன்ன பின்ன ரோபோக்கிட்ட அடி வாங்கியிருந்தா தெரியும். இதுதானையா ஃபஸ்ட்டு. இங்கே பார் வளர்ந்தான், நான் உன் கூட தான் மோத வந்திருக்கேன். இந்த ரோபோ கூடலாம் மோத மாட்டேன். Robo start. இவனை ரத்தம் வராமல், எலும்பு நொறுங்காமல், நரம்பு அறுபடாமல், மண்டை உடையாமல் எவ்வளோ அடிக்க முடியுமோ அவ்வளோ அடி. என்ன அது ஹோட்டலில் பொங்கல், பூரி, வடை, மசால் தோசைன்னு சொல்கிற மாதிரி வரிசையாக அடுக்கிக்கிட்டே போகிறான் ஐயா. ஆர்டர் போட்டுட்டானையா, போட்டுட்டானையா. டிஷ்யூ அம்மா, டிஷ்யூ எப்பா, டிஷ்யூ அம்மா, ஆ ஐயப்பா, அம்மா, எப்பா எப்பா எப்பா, என்ன அடியா? ஆ, இதுதான் ரோபோ அடியா? அம்மா, டிஷ்யூ அம்மா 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 அம்மா, டிஷ்யூ எப்பா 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 அப்பா, டிஷ்யூ அம்மா. ஏய் சத்தம் போடாதே. ஆஹா, அடிச்சிட்டு சத்தம் போடாதேன்னு சொல்லுது ஐயா. என்ன அது அடித்தது பத்தலைன்னு தண்டால் போடுது. ஆஹா, இன்னைக்கு நம்மளை ஒரு வழி பண்ணிடும் போல இருக்கு ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.